மகளினுடைய உயிரற்ற சடலத்தை சென்னை பொது மருத்துவமனையிலே பிரேத பரிசோதனைக்கு பிறகு, அரசு மருத்துவமனையினுடைய பிரேத பரிசோதனைக்கு பிறகு அந்த உயிரற்ற சடலத்தை ஊர் கொண்டு போய் தங்கள் ஊர் மயானத்திலே தகனம் செய்வதற்கோ அல்லது ஊர் இடுகாட்டிலே கொண்டு போய் புதைப்பதற்கோ அந்த ஏழை தகப்பனுக்கு காசில்லை. மனித நேயம் உள்ளவர்கள் ஏற்கனவே அந்த உணர்வோடுதான் மனிதாபிமானத்தோடு ஒரு தொண்டு நிறுவனம் வங்கியிலே கடன் பெற்று அந்த தைரிய லட்சுமி என்று பெயர் சூட்டினாரே தன் மகளுக்கு, அவளை படிப்புக்கு ஏற்பாடு செய்திருந்ததா. உயிரற்ற சடலத்தை ஊர் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பொருளாதார வசதி இல்லை என்று துடித்த போது ஈவு இரக்கம் கொண்டவர்கள் செய்த உதவியின் காரணமாக ஒரு வேன் ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது என்று நான் அறிந்தேன். அப்பொழுது நான் நினைத்தேன், உலகத்தின் போக்கையை மாற்றியமைத்த மாமேதையான காரல் மார்க்ஸ் அவர் பட்ட வறுமையின் துயரத்தை பற்றி அவருடைய அன்பு மனைவி, செல்வ செழிப்பிலே பிறந்த உயர்ந்த செல்வ குடும்பத்திலே பிறந்த அவருடைய அன்பு மனைவி சென்னி எழுதுகிற போது அவர் எழுதிய தாஸ் கேபிட்டல் புத்தகத்தை பற்றி இவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியில் உலகத்தில் எந்த புத்தகமும் எழுதப்பட்டிருக்காது. பசியும் பட்டினியுமாகவே நாங்கள் இருந்தோம். 3 பிள்ளைகள் இந்த வறுமையின் பிடியிலே அகப்பட்டு நாங்கள் வாடிய போது எங்கள் 3 பிள்ளைகளும் செத்து போயின. 4வது பிள்ளை மகன் பெசிஸ்கா, 1 வயது பிள்ளை. வீட்டிலே சாப்பிட உணவில்லை. நான் சாப்பிட்டு பல நாள் ஆயிற்று. அந்த 1 வயது பிள்ளை பசியால் துடிக்கிறான், பசியால் அழுகிறான். அந்த பசியின் காரணத்தினாலே என் மார்பில் அவன் தன் பற்களை வைத்து அவன் பாலை அருந்த வேண்டும் என்று உறிஞ்சுகிற போது அந்த பற்கள் பட்ட காயத்தினாலே அந்த தோல் பிளந்து இரத்த துளிகள் அந்த உதடுகளிலே கொட்டின. அந்த பிள்ளையும் செத்து போனான். அவன் பிறந்த போது எங்களுக்கு தொட்டில் வாங்க பணம் இல்லை. அவன் செத்து போன போது அவனுக்கு சவப்பெட்டி வாங்க பணம் இல்லை. அந்த பிரேதத்தை, உயிரற்ற சடலத்தை அந்த பனி படர்ந்த தரையிலே வைத்துக் கொண்டு நாங்களும் அங்கிருந்த போது கடன் பாக்கிக்காக வசூல் பண்ண வந்து விட்டார்கள். வீட்டிலே இருந்த ஓரளவு சிறு சிறு சட்டுமுட்டு சாமான்கள், துணிகள் எல்லாவற்றையுமே பறிமுதல் செய்து கொண்டு போனார்கள். அந்த நிகழ்ச்சியை எழுதுகிற போது, அந்த வறுமை அவர்களை வாட்டியதை எண்ணுகிற போது நான் எண்ணி பார்க்க, நான் நினைக்கிறேன், இப்படி வறுமையிலே வாடுகிற குடும்பங்களை எண்ணி பார்க்கிறேன். பெற்ற தாயை தந்தையை உயர்வாக மதிக்க வேண்டிய அந்த பொறுப்பை எண்ணி பார்க்கிறேன்.
இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை நடத்திய கழகத்தினுடைய இளைஞரணி பொறுப்பிலே இருக்கின்ற இந்த ராஜேஷ் என்கின்ற அந்த அன்பு தம்பி சொன்னான், ஒரு திருமண நிகழ்ச்சியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை சிறுகதையாக ஒருவர் எழுதியதை சொன்னீர்கள். தெற்கு சீமையிலே ஒரு விவசாய குடும்பம், நல்ல நிலபுலன்கள், காரை வீடுகள், 4 வீடுகள், இரவை கிணறுகள், ஏர் மாடுகள், பெரிய மாட்டுத் தொழுவம், தோட்டம் துறவுகள் எல்லாம் இருந்த செல்வம் நிறைந்த குடும்பம். 4 புதல்வர்கள், 3 புதல்விகள். அவ்வளவு செல்வ செழிப்போடு இருந்த குடும்பத்தில் 3 புதல்வியருக்கும் திருமணம் செய்து கொடுத்தாகிவிட்டது. 4 புதல்வர்களுக்கும் திருமணம் செய்து கொடுத்தாகிவிட்டது. அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்த மருமகள் அவர்கள் வீட்டு ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியவர்கள் தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எல்லா சொத்துக்களையும் பங்கு வைக்க வேண்டும் என்று புதல்வர்கள் கேட்டபோது, ஆம், இரவை தோட்டங்களை பங்கு வைத்தாகிவிட்டது. 4 காரை வீடுகளை ஆளுக்கொருவராக பிரித்துக் கொடுத்தாகிவிட்டது. 3 புதல்வியருக்கு ஏற்கனவே சீர்களை செய்தாகிவிட்டது. மாடுகள் தொழுவத்திலே இருந்து பிரித்து கொடுக்கப்பட்டாகிவிட்டது. பசுக்கள், எருமைகள், மாடுகள் எல்லாம் பிரித்து கொடுத்தாகிவிட்டது. 4 குடும்பத்துக்கு பிரித்து கொடுத்ததற்கு பிறகு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு மகன் வீட்டிலே, 4 வீடுகளும் தனித்தனி வீடுகள், தாயும் தந்தையும் அந்த வீட்டிலே அந்த பிள்ளை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. ஒரு சுற்று வந்தார்கள். ஒரு பிள்ளை வீட்டில் 3 மாதம் தாயும் தந்தையும். ஒரு சுற்று முடிந்தது, 2வது சுற்று வந்தார்கள். முணுமுணுப்பு கேட்க ஆரம்பித்தது. இந்த கிழங்களுக்கு வெற்றிலை பாக்கு வேறு வேண்டுமா? வெற்றிலை பாக்கு சுண்ணத்தை வைத்து கிண்ணத்திலே இடிக்க வேண்டுமா என்று அப்படிப்பட்ட பேச்சுக்கள், ஏளன பேச்சுக்கள் வீட்டுக்குள்ளேயே உலவ ஆரம்பித்ததாம். மனமுடைந்து போனார்கள். இது நீடித்துக் கொண்டே இருக்கிற போது ஒரு முறை மூத்த மகள் வீட்டுக்கு வருகிறாள். தந்தை தாயினுடைய நிலைமையை பார்க்கிறாள், கதறுகிறாள். அண்ணன்மாரிடம் போய் அவள் சண்டை போடுகிறாள். நீங்கள் வந்து விடுங்கள், எங்கள் வீட்டுக்கு வந்து விடுங்கள் என்று கேட்கிற போது, நல்லா இருக்காதுமா, மருமகன் வீட்டிலே வந்து நாங்கள் வந்து இருப்பது விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் அம்மா, நல்லா தான் இருக்கிற, ஒன்னும் கவலைப்படாத, பிள்ளைகள் நல்லா பாத்துக்கிறாங்கன்னு அனுப்பி விடுகிறான். அதன் பிறகு அந்த பிள்ளைகள் பெற்றோரை பேணி காக்கவில்லை. அதன் விளைவாக எப்பொழுது எல்லா தங்க நகைகளையும் கொடுத்து விட்டாலும் எப்பொழுதோ போட்டிருந்த காதிலே போட்டிருந்த அந்த தோடு, தங்கத்தோடு பத்திரமாக வைத்திருந்ததை நினைவூட்டுகிறாள். நாம் எங்கேயாவது தேசாந்திரம் போய்விடாமா, இந்த வீட்டை விட்டு போய்விடலாம். நானும் அதைத்தான் நினைத்தேன், நீ சொல்லிவிட்டாய். அந்த தோடு இருக்கிறதே தங்கத்தோடு, அதை விற்றால் கொஞ்சம் பணம் கிடைக்குமே. போய் பக்கத்து நகரத்துக்கு சென்று நகைக்கடையிலே கொடுத்து அந்த சொற்ப பணத்தை கொண்டு வந்து ஒரு நாள் சாயங்கால பேசஞ்சர் ரயிலிலே அவர்கள் அந்த ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து வந்து, தாயும் தந்தையும் எங்கேயோ பக்கத்திலே போயிருக்கிறார்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் தானே போய்விட்டு வர வேண்டும். நேரடியாக மதுரைக்கு வருகிறார்கள். மதுரை ரயிலடியிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். எங்கு செல்வதென்று தெரியவில்லை. தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு பிறகு இவர்கள் எங்கு செல்வதென்று தெரியவில்லை. அங்கே ஒரு குடும்பம் அங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறது. அந்த பிள்ளைகள் ஓடி திரிகின்றன. இவர்கள் அந்த பேச்சு கொடுக்கிறார்கள், நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று. நாங்கள் ராமேஸ்வரத்துக்கு போகிறோம் என்கிறார்கள். விடிகாலை போகிற பேசஞ்சர் ரயிலிலே ராமேஸ்வரத்துக்கு இந்த கணவனும் மனைவியும் புறப்பட்டு போய்விட்டார்கள். மறுநாள் காலைதான் தெரிகிறது, தாயும் தந்தையும் வீட்டில் இல்லை, ஊரில் இல்லை என்று. எல்லா இடங்களிலும் தேடி பார்க்கிறார்கள், எங்கும் காணவில்லை. பிள்ளைகள் தேடுகிறார்கள், காணவில்லை. நாட்கள் கடந்து விட்டன. ஒரு 5 மாத காலத்துக்கு பிறகு ஒரு நாள் பக்கத்து கிராமத்திலே இருக்கக்கூடிய இந்த பெரியவருக்கு உற்ற நண்பராக அந்த வட்டாரத்திலே திகழ்ந்த ஒரு பெரிய மனிதர், அவரும் நல்ல வசதிகள் மிக்கவர். அவர் ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகிறார், வழிபட போகிறார். கோயிலிலே போய் சாமி கும்பிட்டு விட்டு வழிபாடு செய்துவிட்டு வெளியே வருகிறார். வெளியே வருகிற போது கோயில் வாசலில் வரிசையாக பிச்சைக்கு உட்கார்ந்திருக்கிறார்கள். அப்படி வருகிற போது அவர் கையில் இருக்கிற காசுகளை போட்டுக் கொண்டு வருகிறார். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தவுடன் அப்படியே தேங்கி நிற்கிறார். உட்கார்ந்திருக்கின்ற ஒரு வயது முதிர்ந்த பெரியவரும் ஒரு மூதாட்டியும். அந்த பெரியவர் நிமிர்ந்து பார்க்கவில்லை, தலைகவிழ்ந்து உட்கார்ந்திருக்கிறார். இந்த மூதாட்டிக்கு அருகிலே அவர் வந்தவுடன் அந்த மூதாட்டி ஏறிட்டு பார்க்கிறார். இவர் அப்படியே மின்னல் பாய்கிறது நெஞ்சிலே, தாங்க முடியாத அதிர்ச்சி. ஊர் சிறக்க, வட்டாரத்து மக்கள் புகழ, செல்வத்தோடு சிறப்போடு வாழ்ந்த அந்த பெரியவரும் அவர் மனைவியுமா இப்படி பிச்சைக்கார கோலத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று இவர் பார்க்கிறார். அப்பொழுது அந்த தாய் கேட்கிறாள், என் பையங்க பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? மூத்தவன் நல்லா இருக்கானா? அவர் கண்களிலே இருந்து அந்த காட்சியை பார்த்துவிட்டு கண்ணீர் மாலை மாலையாக கொட்டுகிறது. இந்த சம்பவத்தை வைத்து கீரா அவர்கள் ஒரு சிறுகதையாகவே எழுதிவிட்டார். இந்த தம்பி ராஜேஷ் சொல்லுகிறான், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே என்னோடு கரங்கோர்த்து வந்த இளைஞர்களை நான் தெரிவிக்கிறேன். நான் பெற்றோர்களை பார்த்து சொன்னேன் எங்கள் பயணத்தில், நான் பெற்றோரை பார்த்து சொன்னேன், என்னோடு அனுப்பி வையுங்கள், ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக அவர்களை நான் வார்ப்பிக்கிறேன். என்னோடு அனுப்பி வையுங்கள், அவனுக்கு பதவிகள் கிடைக்காவிட்டாலும் அந்த பிள்ளைகளை என் தம்பிமார்களாக அவர்களை அரவணைத்து ஒழுக்கமுள்ளவர்களாக, உத்தமர்களாக, சத்திய நெறியை பின்பற்றுகிறவர்களாக, அறத்துக்கு போராடுகின்றவர்களாக நான் வார்ப்பித்து காட்டுகிறேன் என்று நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி வந்தவர்களிலே பலர் மது பழக்கத்திலே அடிமையாகி இருந்த எத்தனை இளைஞர்கள் தங்கள் போக்கை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நடைபயணத்தின் போது அந்த பழக்கம் அடியோடு இருக்கக்கூடாது என்று நான் கடைபிடித்ததின் வற்புறுத்தியதன் விளைவாக தொண்டர்படை தம்பிமார்கள் அப்படிப்பட்ட இயல்புக்கு தங்களை ஆளாக்கி கொண்டதற்காக எத்தனை குடும்பங்களிலே வந்து நாங்கள் எத்தனையோ முறை சொன்னோம், அவர் இந்த பழக்கத்தை விடவில்லை, ஆனால் உங்கள் கரம் பற்றி வந்தார், இப்பொழுது அந்த பழக்கத்தை விட்டுவிட்டார். என்னுடைய அன்பு சகோதரர்களே, நீங்கள் உங்கள் வீடுகளே உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறவன். உங்கள் தெருவில், உங்கள் ஊரில், உங்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு நீங்கள் துணையாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறவன். நேர்மையான அரசியல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே உங்கள் நலனில் அக்கறை கொண்டவனாக உங்கள் அண்ணனாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த இளைஞரனை தம்பி சொல்லுகிறான், இந்த நிகழ்ச்சியை ஒரு திருமண வீட்டிலே நீங்கள் பேசினீர்கள். எனக்கு திருமணமாகி அப்பொழுது 3 மாதம் ஆகியிருந்தது. திருமணமாகி 2வது வாரத்திலே நான் தனி குடித்தனம் போய்விட்டேன். என் தாய் தந்தையை விட்டுவிட்டு போய்விட்டேன். நீங்கள் பேசிய பேச்சை கேட்டதற்கு பிறகு நான் வீடு வரை அழுது கொண்டே வந்தேன். அன்றைய நிகழ்ச்சியிலே இருந்து நான் வீட்டுக்கு வருகிறவதை நான் கண்ணீர் விட்டுக் கொண்டே வந்தேன், அழுது கொண்டே வந்தேன். மறுநாளே என் துணைவியாரிடம் சொன்னேன், நாம் தனி குடித்தனம் வந்தது தவறு, நாம் அப்பா என் தாயும் தந்தையும் இருக்கிற அங்கே செல்வோம், அவர்கள் நமக்கு நிழலாக இருப்பார்கள் என்று அன்று முதல் அவர்களோடு என் தாய் தந்தையோரோடு வசித்து வருகிறேன் என்று சொன்னபோது நான் புலகாங்கிதம் அடைந்தேன். இப்படித்தான் இந்த இயக்கத்தை, என் இயக்கத்தினுடைய தோழர்களை தன்னல உணர்வின்றி நாட்டுக்கு உழைக்கக்கூடியவர்களாக, சமுதாயத்துக்கு பாடுபடக்கூடியவர்களாக நாங்கள் வார்ப்பித்து வருகிறோம். தமிழகத்தின் வாழ்வாதாரங்களுக்கு ஆபத்து என்று நான் சொன்னேன். உலகம் பூராவிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உள்ளத்திலே இன்றைக்கு வேதனை தீ எறிந்து கொண்டிருக்கிறது. அலைகடலுக்கு அப்பாலே நம் தொப்புள் கொடி உறவுகளை லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்தான் ராஜபக்சே. ஒவ்வொரு கட்டத்திலும் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் போராடி வந்திருக்கிறோம்.
என்ன காரணத்தை சுட்டிக்காட்டி கட்சியை விட்டு நீக்கினார்கள்? விடுதலை புலிகள் கொலை செய்வதற்கும் ஆயத்தமாகிவிட்டார்கள் என்று மத்திய அரசினுடைய உளவுத்துறையின் ஊர்ஜிதமாகாத தகவலை காரணம் காட்டி என்னை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கலைஞர் நீக்கினார். நெடுந்தூரம் வந்துவிட்டோம். இந்த 18 ஆண்டு காலத்தில் திருச்சி மாநாட்டில் தமிழ் ஈழமே தீர்வு என்று நாம் அறிவித்த போது ஏற்க மறுத்தவர்கள் பலர். தமிழ் ஈழம் ஆதரவாளர்களாக மட்டுமல்ல, தமிழ் ஈழ விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம் என்று சொன்னோம். சிறை கொட்டடியிலே கொண்டு போய் அடைத்தார்கள் என்னையும் என் சகாக்களையும். வேலூர் கொட்டடியிலே இருந்தோம். பூவிருந்தவல்லி நீதிமன்றத்துக்கு வந்தோம். அந்த நீதிமன்றத்திலே நீதிபதி கேள்விகள் கேட்கிற போது, இந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை ஆதரித்ததாக உங்கள் மீது பதிவு செய்திருக்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? நான் சொன்னேன், விடுதலை புலிகளை நேற்றும் ஆதரித்தேன் என்று நாடாளுமன்றத்தில் பேசினேன், திருமங்கல பொதுக்கூட்டத்தில் பேசினேன், இதோ இந்த நீதிமன்றத்திலும் சொல்லுகிறேன். விடுதலை புலிகளை இந்த நீதிமன்றத்தில் இந்த நிமிடத்தில் சொல்லுகிறேன், விடுதலை புலிகளை நாங்கள் நேற்றும் ஆதரித்தோம். அப்பொழுது நீதிபதி துணுக்குற்றவராக அடுத்த வார்த்தையை கொஞ்சம் ஆலோசனை செய்து சொல்லுங்கள் என்று ஆங்கிலத்திலே தெரிவித்தார். தீர ஆலோசித்துத்தான் நான் சொல்லுகிறேன், இன்றும் ஆதரிக்கிறேன் விடுதலை புலிகளை, நாளையும் ஆதரிப்பேன். தமிழீழ விடுதலை புலிகள் தமிழீழத்தை கட்டி எழுப்பினார்கள். மலர இருந்த தமிழீழத்தை அகிலம் அறிவித்து அங்கீகரிக்க வேண்டியது ஒன்றுதான் பாக்கியாக இருந்தது. 7 அணு ஆயுத வல்லரசுகளின் ஆயுத உதவியை பெற்று அவர்களை அழிப்பதற்காக இந்திய அரசு செய்த துரோகம் மன்னிக்க முடியாதது. நான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்களை கேட்கிறேன், தடுத்தீர்களா? தடுக்க முயன்றீர்களா? தமிழீழத்துக்கு அவர் ஆதரவு தருகிறாரே, அதை வரவேற்று பாராட்ட வேண்டியதுதானே என்று சிலர் கேட்கலாம், நினைக்கலாம். ஆனால் மலர்ந்த தமிழீழத்தை அழிப்பதற்கு, லட்சக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு